நண்பர்களுக்கு வணக்கம். அஹ் எங்களுடைய மகிழ்வான தருணத்தை உங்க கூட பகிர்ந்துக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு, ஓகேங்களா? ஸோ எப்பயுமே சந்தோஷத்தை வந்து மற்றவங்க கூட பகிர்ந்துக்கும் போது அது இரட்டிப்பு மகிழ்ச்சியை தரும்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? ஸோ அது மட்டும் கிடையாது, இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு உள்நோக்கமும் இருக்குது. அந்த உள்நோக்கத்தை நாங்கள் கடைசியாக சொல்கிறோம், ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டாவது சென்னை புத்தக கண்காட்சியில் நடந்த நிகழ்வை பற்றினது தான். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேற்று ஜனவரி ஆறாம் தேதி மதியம் ஒன்று முப்பது மணிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவிவிடு தூது அப்படின்ற நூல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்டிமன்ற பேச்சாளர் திரு மோகனசுந்தரம் அவர்கள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நக்கீரன் கோபால் அவர், ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பிற சான்றோர்கள் முன்னிலையில் வந்து பார்த்தீங்கன்னா கவிவிடு தூது நூல் வந்து வெளியிடப்பட்டது. இந்த கவிவிடு தூது நூல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருநூத்தி நாற்பது கவிஞர்கள் ஒன்றிணைந்து நம்மளுடைய தமிழக முதல்வருக்கு ஒரு கோரிக்கை மனுவை வந்து பார்த்தீங்க அப்படின்னா தூது வடிவில், ஓகேங்களா, தூது வடிவில் கவிதையாக வந்து வடித்து தூது வடிவில் வந்து நம்மளுடைய தமிழக முதல்வருக்கு கொடுத்துருக்காங்க. அது ஒரு புத்தகமாக தொகுத்து எப்படி நம்ம வந்து சொல்கிறோம் இல்லைங்களா, நாலடியார் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தொகுத்து கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு, அந்த மாதிரி இரநூத்தி நாற்பது பேரின் கவிதைகளை தொகுத்து தமிழக முதல்வருக்கு கவிவிடு தூதின் மூலமாக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா சமூகம் சார்ந்த கருத்துக்கள் அத்தனையுமே இருக்குது, ஓகேங்களா? ஸோ ரொம்ப முக்கியமான விஷயம், இன்றைக்கி இருக்கிற என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, வெறும் விலைவாசி ஏற்றம் மட்டும் கிடையாது, சமூக பார்வையில் நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, அதை எப்படி நம்ம முன்னேற்றணும் அப்படின்ற அந்த பார்வையில் ஒவ்வொரு கவிஞர்களாலும் சமூக அக்கறையோடு எழுதப்பட்ட கவிதைகள் ஒன்று ஒன்றும், ஓகேங்களா? இதில் நம்மளுடைய உமா மேடமோட கவிதையும் வந்து இடம்பெற்றிருக்கு, ஓகேங்களா? ஸோ அவங்கள வந்து பார்த்தீங்க அப்படின்னா தண்டனை தாராயோ, இந்த குழந்தைகள் பெண் குழந்தைகள் பாலியல் பிரச்சனைகள் இருக்கு இல்லைங்களா, ஸோ அதை மே இது பண்ணி தண்டனை தாராயோ அப்படின்ற கவிதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பகிர்ந்திருந்தோம். அது இந்த புத்தகத்தில் வெளியாகி முதல்வர் கைகளுக்கு போய் சேர்கிறது. இதன் இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இரநூத்தி நாற்பது கவிஞர்கள் கவிஞர்கள் வந்து தூது வடிவில் வந்து முதல்வருக்கு அனுப்புறது அப்படின்ற இந்த செயலே வந்து முதல் முறை நடக்கிறதுனால சிகரம் வேர்ல்டு ரெக்கார்டு அப்படின்ற அமைப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேர்ல்டு ரெக்கார்டு இது பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சான்றிதழ் பதக்கங்கள் வந்து கொடுத்துருக்காங்க மேடம்க்கு, ஓகேங்களா? ஸோ இதை சொல்கிறதுல வந்து எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம், ஓகேங்களா? உங்களுடைய மகிழ்ச்சியும் வந்து எங்களுக்கு வெளிப்படுத்துங்க, அது இன்னுமே எங்களுக்கு சந்தோஷத்தை தரும், ஊக்கத்தையும் தரும். அடுத்தடுத்து எங்களுடைய சமூக சார்ந்த முன்னெடுப்புகளில் ஊக்கத்தை தரும். நாங்கள் உங்களை கேட்டுக்கிறது அதே தான், உங்களையும் இந்த மாதிரி சமூக சமூகம் சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய முன்னெடுப்பையும் கண்டிப்பாக நீங்கள் எடுக்கணும், ஓகேங்களா? என்னதான் நம்ம படிக்கிறோம், வேலை செய்கிறோம், சம்பாதிக்கிறோம், பொருள் ஈட்டுறோம், குடும்பத்தை பார்த்துக்கிறோம், செல்வத்தை பெருக்கிறோம் அப்படின்றதெல்லாம் ஒரு பக்கம், அது வேணும், அது இல்லாமல் எதையும் செஞ்சிட முடியாது. பட் நம்மளோட இன்னொரு பார்வை சமூகத்தின் மேலும் சமூகத்தோட முன்னேற்றத்தின் மேலும் கண்டிப்பாக இருக்கணும், ஓகேங்களா? ஸோ எங்களுடைய மாணவர்களுக்கு நாங்கள் சொல்கிறது அதுதான். மாணவர்கள், நண்பர்கள், எங்களுடைய பெரியவர்கள் இருப்பாங்க, சான்றோர்கள், ஆன்றோர்கள், எல்லாத்துக்கும் நாங்கள் சொல்கிறது தான், உங்களுடைய பார்வை சமூகத்தின் மேலும் இருக்க வேண்டும். அதன் முன்னேற்றத்திற்கு நம்மளால் முடிஞ்ச விஷ விஷயங்களை வந்து நம்ம முன்னெடுத்து பண்ணணும், ஓகேங்களா? ஸோ நீங்கள்லாம் நிச்சயம் அதை செய்வீங்கன்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறோம். நிகழ்ச்சியின் சில தருணங்கள் உங்களுக்காக.
இன்றைக்கு கவி விடு தூது என்ற புத்தகத்தை வெளியிட்டு மிக அற்புதமான முறையிலே திரு முத்துசாமி அவர்கள் இதை நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். படிச்சிரு, திரும்பவும் படிக்கலாம்னு நினைச்சா வச்சிரு, இல்லை உனக்கு பிடிக்கல வச்சுக்க. உங்களுடைய நண்பர்களுக்கு ஒரு திருமண பரிசாகவோ கல்யாண பரிசாகவோ ஒரு வீட்டுக்கு போகும்போது அவங்களுக்கு அதை அன்பளிப்பாக கொடுத்துரு. உன் ஃப்ரெண்டு எப்படியும் படிக்க போகிறதில்ல, அவன் யாருக்காவது அன்பளிப்பாக கொடுப்பான். ஆனால் யாரோ ஒரு படிக்கிற படிப்பாளிக்கு அது போய் சேரும், அதுவே பெரிய தர்மம். அதையாவது பண்ணுனா அந்த மாதிரி பண்ணணும். நம்முடைய குழந்தைகளுக்கு புத்தகம் வாங்கி கொடுக்குற பழக்கத்தை எடுத்துக்கிட்டு வரணும்.
மேலி எங்கும் பச்சை குத்திய பூங்காவ பாரு, அதன் பசுமையெல்லாம் மாற போகுது யோசித்து பாரு, அதன் பசுமையெல்லாம் மாற போகுது யோசித்து பாரு. பாரு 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 பாரு, நல்லா யோசித்து பாரு. இயற்கை எம்மை கொடுத்த சுகம் கொஞ்ச காலம்தான், இன்னும் கொஞ்ச காலம்தான். மரங்களிலே இலை இருப்பது கொஞ்ச காலம்தான், இன்னும் கொஞ்ச காலம்தான்.